சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february 11ஆம் தேதி அன்று குரு ரிஷபம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பணவரவுகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த நேரத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேர்கிறது. ஏனெனில் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு இன்னும் சில மாதங்களில், அதாவது வருகின்ற மே மாதத்தில் ராசிக்கு 11ஆம் இடத்தில் பயணிக்க இருக்கிறார். எனவே ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் காரிய வெற்றிகளும் லாபங்களும் மேலும் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை வந்து சேர்வதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் குரு அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியனுக்கு நட்புக்கிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு தற்பொழுது ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு கர்மஸ்தானத்தை பலம் உள்ளதாக குரு மாற்றக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த guru vakra nivarthy காலகட்டம் அமைகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான சிரமங்களும் சிக்கல்களும் சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை கூட குருபகவானின் பார்வை அருமையாக தீர்த்து வைக்கும். இப்படிப்பட்ட குருவின் பார்வை சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களில் பதிந்து பலப்படுத்துவதால் அருமையான நல்லபல மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கண்டிப்பாக உங்களை வந்து சேர்வதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் குருவின் சுப பார்வை பிரம்மாண்டமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கு பலமாக கிடைப்பதால் உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். வாக்குறுதிகளை எளிதாக நிறைவேற்ற முடியும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கும். இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான கடன் சார்ந்த தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் சந்தித்து வந்து கொண்டிருக்கின்ற சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடன் சார்ந்த சிக்கல்களும் பல்வேறு விதங்களான நிதிரீதியான சிரமங்களும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்குவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான கஷ்ட நஷ்டங்களையும் காரிய தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்திக் கொண்டிருந்த பொருளாதார ரீதியான எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்குவதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. வாக்குறுதிகளை வாரி வழங்கி அதன் காரணமாக பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக் கொண்ட சூழ்நிலையிலிருந்து முழுவதுமாக விடுதலை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து உண்டு. இந்த குரு வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்தையும் குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுப பார்வைகளால் பலப்படுத்துகிறார்.
இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான படபடப்பான பதட்டமான குழப்பமான சிக்கல்களிலிருந்து வெளிவந்து பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் கண்டிப்பாக சந்திப்பதற்கான மிகச் சிறப்பான யோகங்களும் இனிதாக இந்த நேரத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குரு உறுதி செய்கிறார். இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை குரு பலமாக பார்வையிடுவதால் உடல் நலம் ரீதியான எல்லாவிதமான ஆரோக்கிய தொல்லைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான விரய செலவுகள் சுப நிகழ்வுகளாக சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதோடு மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. உங்களுடைய எதிரிகளின் சூழ்ச்சிகளும் தாக்கங்களும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை குரு பலப்படுத்துவதால் வர்த்தகம், தொழில், உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நிரந்தரமான வருமானங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான நோய், கடன், எதிரி இந்த காலகட்டத்தில் குருவின் சுப பார்வை காரணமாக உங்களுக்கு காணாமல் போகும். இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை குரு பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய பார்வையால் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் இல்லாமல் அற்புதமாக அருமையாக கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. காதுகுத்து, திருமணம், வளைகாப்பு, புதுமனை புகுவிழா, புதுக்கடை திறப்பு விழா என மேலும் பல சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தங்குதடையும் இல்லாமல் மிகச் சிறப்பாக நடந்தேறுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் குரு தன்னுடைய பார்வையால் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்துவதால் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அபிவிருத்தி பெறுவதற்கான மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுவதற்கான மிகச் சிறப்பான ஒன்றாக அமைகிறது. சிறு சிறு கருத்து வேறுபாடுகளால் உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் உங்களுடைய நல்ல எண்ணங்களையும் தன்மைகளையும் புரிந்து கொண்டு உங்களுக்கு இணக்கமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் உயர்வதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நேரத்தில் பலமாக கிடைக்கிறது. வெகுகாலங்களாக சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் காரிய தடை தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை இந்த நேரத்தில் அவ்வாறான பணிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எரிச்சல்கள், ஏமாற்றங்கள், மன அழுத்தங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை மிகப்பெரிய அளவில் சந்தித்துக் கொண்டிருந்த சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகச் சிறப்பான நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து உண்டு.
இதுவரையில் குடும்பத்தில் மூத்தவர்களிடம் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய இனிதான மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான கசப்பான நிகழ்வுகள் விலகி உறவுகள் பலப்படக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தவறான தொடர்புகளால் ஏற்பட்ட சிரமங்கள், சிக்கல்கள் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் காணாமல் போகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வு பேச்சுவார்த்தைகள் மிகச் சிறப்பாக வெற்றியில் முடிவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தொடர்ந்து நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் குரு அள்ளி கொடுக்கிறார். சாதகமில்லாத இடத்தில் குரு சஞ்சரித்தாலும் ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்தாத ஒரே கிரகம் குரு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், பணவரவுகள் நேர்வழியில் வரும் என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுத்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பன்மடங்காக உயர்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு மட்டும்தான். இப்படிப்பட்ட குரு பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கெடுபலங்கள் இருக்காது. நேர்வழியில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான நட்பலங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது குரு தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி february 4ஆம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february 11ஆம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். குரு பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச் சிறப்பான அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. 9 கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான சுபபலங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு. எனவே குரு வானியல் அரசன் என்று கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களின் தலைவனாகவும் குரு திகழ்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கங்களையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்ல லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான கிரகமாக குரு திகழ்கிறார். எப்போதுமே உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கின்ற குரு இயற்கையிலேயே சுப கிரகமான சுக்கிரன், சந்திரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தாலும் பாவகிரகங்களுடைய சேர்க்கையால் அசுப பலன்களை தரவே தராத அற்புதமான அருமையான ஒரே கிரகம் என்று கருதக்கூடியவர் குரு மட்டும்தான். குரு நேர்கதியில் பயணித்துக் கொண்டு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை விட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. குருவின் ஒவ்வொரு நகர்வும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே மற்ற கிரகங்களை விட குருவினுடைய ஒவ்வொரு நகர்வையும் நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. குரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போதும் ஒரு நட்சத்திரத்திலிருந்து மற்றொரு நட்சத்திரத்திற்கு மாறும்போதும் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு கோச்சாரத்தில் சுப பலத்துடன் 2, 4, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். குரு பகவானுக்கு நட்பு கிரகங்களாக மிகவும் பலமாக செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரக நிலைகள் கருதப்படுகின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறார் என்றாலும் சுக்கிரனும் புதனும் குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்ப்பது மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது.
ராகு கேது சனி போன்ற கிரகங்களை குரு சமகிரகமாக கருதுகிறார். எனவே 9 கிரகங்களிலேயே எந்த கிரகமும் பகை கிரகமாக இல்லாத ஒரே கிரகம் எது என்றால் குரு பகவான் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். குரு தன்னுடைய பார்வையில் 2 கிரகங்களை பகை கிரகங்களாக பார்த்தாலும் அந்த 2 கிரகங்களும் கூட சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் அவற்றிற்கு அதிபதியாகவும் கருதப்படுவதுதான் மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் நவக்கிரகங்களிலேயே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக திகழ்பவர் குரு பகவான். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரச்சனைகளும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் இருந்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அவற்றிலிருந்து நல்ல மாற்றங்களை இனிதாக நிறைந்து குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குருவின் வக்ர நிவர்த்தி அமைகிறது. குரு பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும் செல்வச்செழிப்புகளும் நேர்வழியில் வந்து சேரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற கிரக நிலைகள் எல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக பல்வேறு விதங்களான பணிகளில் செலுத்தினாலும் குரு தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லா பணிகளிலும் அதீதமாக செலுத்துகிறார். தொழில், வேலைவாய்ப்பு, குடும்பம், சுபநிகழ்வுகள், மாணவர்களின் கல்வி, அரசியல், கலைத்துறை, விவசாயம் என மேலும் பல எல்லா விதமான பணிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை கையாண்டாலும் அவற்றில் குருவின் பங்களிப்பு கண்டிப்பாக நிறைந்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். 2024 மே மாதத்திலிருந்து இந்த february மாதம் வரையில் நேர்மதியிலும் வக்ர நிலையிலும் பயணித்துவிட்டார். இனி february மாதத்திலிருந்து மே மாதம் வரையில் நேர்கதியில் பயணிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஜென்மராசி ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமராசி போன்ற இடங்களில் பயணிக்கும் போது நல்ல பலன்கள் கிடைக்காது என்றாலும் மற்ற இடங்களில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் குருபகவானால் கிடைக்கும். எனவே இந்த குருவின் வக்ர நிவர்த்தி காலகட்டம் என்பது மிகச்சிறந்த அற்புதமான அருமையான பொற்காலம் என்று கூற முடியும். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். அட்குறி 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 குருபகவான் மிகப்பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சக்திகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. குரு ஆட்சிபலம் பெறும்போதும் உச்சபலம் பெறும்போதும் அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் எளிதாக உங்களை தேடி வரும். இப்போது வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு இன்னும் ஒரு சில மாதங்களில் உச்சகலம் பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குருபகவானின் வக்ரம் நிவர்த்தி தற்போதையிலிருந்து பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக வாரி வழங்குகிறது. குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கும் போது பாவ கிரகங்களின் அசுப பலன்கள் குறைந்து அந்த கிரகங்கள் புனிதமடைவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும் போது பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் குரு சந்திரனுடன் இணைவதால் குருசந்திர யோகத்தை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குருவின் பார்வை அபரிவிதமாக கிடைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக நீங்குகிறது. இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகி அம்மனை வழிபடுங்கள்.